இது இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தவறில்லை, தவறில்லை. அண்ணன் சி.வி. ராஜன் தான், அண்ணன் சி.வி. ராஜன் தான் பேசியது அனைத்துமே உண்மை, உண்மை, உண்மையே. யதார்த்தத்தை சொல்லி இருக்கும், யதார்த்தத்தை சொல்லி இருக்கும் ராஜன் வழியில் செல்லுவோம். சி.வி. ராஜனை போற்றுவோம், சி.வி. ராஜனை பின்பற்றுவோம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. சி.வி. ராஜனின் கொள்கைகள் சமுதாயத்திற்கு நன்மை பயத்திட உதவிடுமே, உதவிடுமே.
இருக்குதுன்றது எல்லாம் சும்மா புருடா விடுறாருன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உண்மை. ஏன்னா அவரு கூட நான் 45 வருஷம் பழகி இருக்கிறேன். உண்மையா பொய்யான்றது அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நான் சின்ன பையன்ல இருந்து அவர் எனக்கு தெரியும். உழைப்பால் உயர்ந்தவர். சும்மா அவர் வந்து உழைத்து முன்னேறியவர். இன்று ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காருன்னா அவர் வந்து நல்ல உழைப்பு. ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டார். அந்த மாதிரி உழைத்து முன்னேறிய சுவிஸ்ராஜன் மாமா அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து இருக்கிற உண்மையை சமுதாயத்துக்காக நான் எதையும் இழக்க தயார் என்ன சுவிஸ்ராஜன் அவர்களை வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன்.
காமாட்சி மைந்தன், சமுதாய காப்பாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு we. R. Ganesan அண்ணன் அவர்களை ஒரு நிமிடம் பேச அழைக்கிறேன்.
மங்களகரமான இனிய காலை நேரத்தில் மாதர் பெருமக்கள் குழுமி இருக்கிறார்கள். மாதர் பெருமக்களை காட்டிலும் நம்முடைய சமூகத்தின் முன்னோர்கள் அல்லது இளவட்டங்கள், வாலிபர்கள் யாருமே இவ்வளவு கூட்டம் சேரலைங்கிறது தான் என்னுடைய வருத்தம். கூட்டம் சேரணும், ஒற்றுமை இருக்கணும். ஒற்றுமையால் தான் நாம் உயர முடியும். ஆகையால் நம்முடைய சமூகத்தில் முன்னால் 7 எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். என்ன செஞ்சார்கள்? ஒன்றுமே செய்யல. அதே போல எம்பிங்கிறது கேசிபி பழனிசாமி இருந்தார், அவரும் ஒன்றும் செய்யல. இப்பொழுது நம்முடைய பகுதியில் எம்எல்ஏ எஸ் ராஜன், ஐக்கியம் மூர்த்தி அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் நமக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை என்பதுதான் என்னுடைய மனவருத்தம்.
இவ்வளவு பெரிய ஆளுகள்லாம் இருந்தும் சிஎம்ஐ நாம் பார்க்க முடியவில்லையே என்ற ஒரு ஆதங்கம் நம்முடைய பால்பாண்டியனுக்கு உண்டு. அதே போல எனக்கும் உண்டு. ஆகையால் நம்முடைய ஒற்றுமைதான் உயர முடியும். சமூகத்தில் ஒற்றுமை நிறைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்ற நாம் எவ்வளவோ பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் இயலவில்லை. மாதர் பெருமக்கள் தெரு வீதியிலே கடை போட்டு அவர்கள் விற்று அவர்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுகிறார்கள். அப்படியாப்பட்ட இந்த சமூகத்திற்கு 24 மனை தெலுங்கு செட்டியார் தெலுங்கு செட்டியார் 24 மனை தெலுங்கு செட்டியார் நண்பர் குழு அப்படின்ற எல்லா குழுக்களும் இருந்தும் நாம் இந்த எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் நாம் சேர முடியவில்லை என்ற ஆதங்கம் பல ஆண்டுகளாக இருந்தும் இப்பொழுது நம்முடைய பால்பாண்டியன் அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிலைமை இந்த நிலையை கொண்டு வந்துள்ளார். இவர் மூலியமாக இது வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வெற்றி பெறுக வெற்றி பெறுக என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடத்தி கொண்டிருக்கிறோம். நமது சமூகம் எல்லா நிலைகளிலும் மிக பின்னடைவை சந்தித்திருக்கிறோம். இதில் அனைத்து நிலைகளிலும் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் மேம்பாடு அடைய 24 மணி தெலுங்கு செட்டி, தெலுங்கு செட்டி, சாது செட்டி, தெலுங்கு பட்டி செட்டி எனும் 4 பிரிவுகளை உள்ளடக்கியதே நம் சமூகம். நம் சமூகம் கலாச்சாரம், பண்பாடு, திருமண உறவு என்ற ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததே நம் சமூகம். நாம் தெலுங்குப்பட்டி செட்டி என்னும் சமூகம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற்றிருப்பதை போல் இதர 3 பிரிவுகளையும் இடம்பெற செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மிக சிறப்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சோழ பேரரசை ஆண்ட மனுநீதி சோழனின் மைந்தன் தேர் பவனி வரும் பொழுது தேர் காலிகளிலே சிக்கி மாண்ட கண்டிகையின் தாய் பசு ஆட்சி மணியை அடித்து மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டதை போல அன்று கண்ணகி கற்றுக் கொடுத்த பாடம் ஒன்றே, அநீதியை எதிர்த்து நின்றால் ஒரு பெண்ணின் குரல் கூட அரசையே நடுநடுங்க செய்யும். அதுபோல நம் சமுதாய மக்களின் ஒட்டுமொத்த குரலும் அரசாங்கத்திற்கு எதிரொலிக்கும்.
இந்த அரசாங்கம் நமக்கு கண்டிப்பாக அரசாணை நமக்கு சாதகமாக பிறப்பிக்கும் என்று கூறுகிறேன். இப்போராட்டத்தை கண்ணகீஸ்வரர் போல, மனுநீதி சீலன் நீதியை போல 24 மலை தெலுங்கு செட்டி சமூக பாதுகாப்பு சங்கம் நீதி கேட்டு இவ்வரசை போராடி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். வாழ்க சமுதாயம், ஓங்குக சமுதாய ஒற்றுமை, வெல்க ஆர்ப்பாட்டம் என்று கூறி இன்றைய போராட்டம் நாளைய வரலாறு என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். மகளிர் அணியைச் சேர்ந்த திருமதி பி ஜெயா அவர்களை ஒரு நிமிடம் பேச அழைக்கிறேன்.
2/2026 ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது ஐயா CM Stalin அவர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். எங்களது 60 ஆண்டு கால போராட்டத்திற்கு உங்களால் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் நம்பிக்கையுடன் வந்திருக்கின்றோம். எங்கள் 60 கால ஆண்டு போராட்டத்திற்கு நீங்கள் தீர்வு தந்தே ஆயினும் நான் அந்த நன்றி உணவோடு எங்க சமுதாயம் உங்களுக்கு நன்றி உணவோடு இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு இந்த போராட்டம் உங்களால் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைத்து அடுத்து நாங்கள் எந்த போராட்டத்திலும் ஈடுபடாமல் எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்க வேண்டும் என்று இந்த 2026 எங்களுக்கு ஒரு சிறந்த ஆண்டாக அமைய வேண்டும். நாங்கள் எங்கள் சமுதாய மக்கள் எங்களுக்காக நீங்க இந்த ஒரு தீர்வை தந்தீர்கள் என்றால் எங்கள் சமுதாய மக்கள் நன்றி உணவோடு உங்களுக்கு இருப்பார்கள் என்பதை நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமுதாய பெரியவர் கே. ராஜன் மாமா அவர்களே, GRC Ganesan அண்ணா அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மேலும் வன்னியரில் எத்தனையோ பிரிவு இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் ஒரே எம்பிசி கோட்டாவில் வருகிறார்கள். அதே மாதிரி நமது இனம் தெலுங்கு பட்டி செட்டி என்ற ஒரு பிரிவு மட்டும் கொடுத்துவிட்டு மீதி 4 பிரிவை கொடுக்காததினால்தான் இந்த போராட்டம். ஆகவே இந்த போராட்டத்திற்கு நாங்கள் 4 பிரிவையும் ஒன்று சேர்த்து எம்பிசி கோட்டாவில் ஒரே இதாக கொடுங்கள் என்று தங்களை தாழ்மையுடன் கேட்டு கொள்கிறோம். ஆகவே எங்களுக்கு எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எதை நோக்கியும் இந்த பேரணி நடைபெறவில்லை. மற்ற பிற சமூகத்திற்கு பல பெயர்கள் இருந்தாலும் ஒரே வகையான மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இணைத்திருக்கின்ற வேளையில் 24 தெலுங்கு செட்டியார்களின் சமூகத்தின் 4 பிரிவுகளில் ஒரு பிரிவை மட்டும் தெலுங்கு பட்டி செட்டி மட்டும் மிக தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்து பிற 3 பிரிவுகளையும் அதில் இணைக்கவில்லை என்கின்ற வருத்தத்தையும் தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மேற்படி அரசு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தந்து எங்களுடைய அடுத்த தலைமுறை நன்றாக வளரவும் வாழவும் இந்த அரசாங்கத்திற்கு இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். எங்களுக்கு இந்த அரசு இந்த நாங்கள் கேட்கின்ற மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் எம்பிசி பட்டியலை தயவு செய்து எங்களுக்கு வழங்கி எங்களுடைய தலைமுறையை நல்ல வளமுடனும் செழிப்புடனும் வாழ உதவி செய்யுமாறு இந்த அரசாங்கத்தை வேண்டி இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கின்றோம்.
சமூக பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த மாபெரும் எம்பிசி கோரிக்கைக்கான தமிழக முதல்வரிடம் கோரிக்கை முறையீடு சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களையும் வருக வருக என்று வரவேற்பதுடன் 40 லட்சம் மக்கள், எங்களது இன மக்கள் இந்த தமிழகத்திலே வாழ்கின்றார்கள். 240 தொகுதிகளிலும் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் எங்களது சமுதாய மக்கள் வசிக்கிறார்கள். குறிப்பாக 80 தொகுதிகளில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்திலே எங்களது சமுதாயம் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக எங்களது கோரிக்கைக்கு, எங்களது சமுதாய கோரிக்கையான 40 ஆண்டு கால சமுதாய கோரிக்கையை நிறைவேற்றி தருகின்ற அரசியல் கட்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முத்துராமலை தெலுங்கு செட்டியார்கள் மொத்தம் வந்து 4 பிரிவு, தெலுங்கு செட்டி, தெலுங்குப்பட்டி செட்டி இந்த 4 பிரிவுகளில் ஒரு பிரிவினருக்கு மட்டும் எம்பிசி கோட்டாவில் இடம் கொடுத்து விட்டு மூணு பிரிவுகளுக்கு பிசி கோட்டாவில் இடம் கொடுக்க என்ன தவறு? இது வந்து நம்மளுடைய சமுதாய மக்களுக்கு வேலை வாய்ப்பில், மற்ற கல்வி ஒதுக்கீடு, மற்ற இலவச காப்பீடு, இலவச மருத்துவ சிகிச்சை, அனைத்து திட்டங்களையும் நம்மளுடைய சமுதாயம் வந்து பின்தங்கியுள்ளது. இது காரணம் என்னன்னா, நம்ம வந்து பிசி கோட்டாவில் இருக்கிற ஒரே காரணம் நம்ம சமுதாயத்தை சார்ந்த 4 பேருக்கு ஒருத்தருக்கு மட்டும் எம்பிசி கொடுத்துட்டு மீதி 3 பேருக்கு எம்பிசி இல்லைங்கிறது எந்த ஒரு நியாயம்? இது வந்து நியாயமற்ற கோரிக்கை என்பதை நேரம் கருதி ஒன்று போர்வரும் என்று கூறி பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
4 பிரிவுகளும் ஒன்றா தான் இருந்தது.
பாஸ்கர் பொன்ராஜ் எங்க? பொன்ராஜ் இல்ல இங்க இருந்தா.
தெலுங்குப்பட்டி செட்டி என்கிற அந்த ஒரு பிரிவை மட்டும் தனி ஒரு நம்பர்லையும் மற்ற 3 ஜாதியும் தனியாகவும் வச்சு அதை தவறு பண்ணது வந்து அரசாங்கம் தான் தவறு பண்ணது. அதை அரசாங்கம் தான் திருத்தணும். அதை வேண்டிதான் இந்த கோரிக்கையை நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பண்றோம்.
இதுவரைக்கும் எங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி அமைதியான முறையில் நல்ல முறையில் கொடுத்த உங்களுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
நம்மளுடைய சமுதாயத்திலே 4 அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒரே ஒரு இனமாக நாம் இருக்கின்றோம். தெலுங்கு பட்டி செட்டி, தெலுங்கு செட்டி, சாது செட்டி. இந்த அமைப்பில் தெலுங்கு பட்டி செட்டி என்ற ஒன்றுக்கு மட்டும் கொடுத்து விட்டு எம்பிசி என்ற ஒரு இதை கொடுத்திருக்கிறார்கள். நம்மளுடைய 3 அமைப்புகளும் அதனுடன் சேர்ந்த அமைப்பு தான் என்று, அதே இனம்தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் கெசட்டில். ஆனால் நம்ம இந்த மற்ற 3 அமைப்புகளுக்கு மட்டும், அந்த இனத்திற்கு மட்டும் அவர்கள் எம்பிசியினுடைய தகுதியை கொடுக்க விட்டு போய்விட்டது. அந்த விட்டு போன ஒரு விஷயத்தை தான் நாம் கேட்கிறோம் ஒழிய புதிதாக நாம் எதுவும் கேட்கவில்லை. நம்ம சமுதாயத்திற்கு ஏற்கனவே நம் சமுதாயத்தில் ஒரு பகுதி மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே உரிமையை மற்ற 3 நம்மளுடைய இந்த இனத்திலே வாழக்கூடிய இதே குறிப்பில் வாழக்கூடிய ஆல்ரெடி கெசட்டிலே குறிப்பிடப்பட்டுள்ளது போல நம்மளுடைய அந்த மற்ற 3 அமைப்புகளுக்கும் இதே அங்கீகாரத்தை கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் கடந்த நமது அரசுக்கு நம்மளுடைய சமுதாய மக்களின் சார்பாக ஒரு விவரத்தை நம்ம கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது நம்மளுடைய இந்த சமுதாய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியை சரி செய்து நம்மளுடைய மக்களுக்கு அந்த எம்பிசி என்ற ஒரு தகுதியை கொடுக்கும் வரை எத்தனை உயிர்கள் போனாலும் சரி, எவ்வளவு பாதிப்புகள் வந்தாலும் சரி, நம்மளுடைய இலக்கையும் நம்மளுடைய குறிக்கோளையும் அடையும் வரை அயராது போர் பாடுபடுவோம். கடைசி வரை அடையும் வரை நம்மளுடைய முயற்சியை விடாமல் பாடுபடுவோம் என்று நமது அரசுக்கு நாம் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேரணியாக செல்கின்றோம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். கோட்டை கதவை தட்டிடவே, கோட்டை கதவை தட்டிடவே அனுப்புகின்ற விண்ணப்பங்கள் நடவடிக்கை எடுக்காமல் மூடி வைக்கின்ற போக்கினை மாற்றி அமைத்திட கோட்டை நோக்கி பேரணி, கோட்டை நோக்கி முறையீடு.
போராடுவோம், போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். ஏறுங்க. எங்க நம்ம இருக்காங்க? வாங்க.